ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். போண்டாமணி இவரை பற்றி நமக்கு வந்து நிறையவே தெரிஞ்சிருக்கும். நிறைய காமெடியில் வந்து நடிச்சிருப்பார் வடிவேல் சார் கூட. ஸோ இப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 2 கிட்னியுமே செயலிழந்துருச்சு, யாராவது உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து நிறைய பிரபலங்கள் உதவி பண்ணார். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்போது உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால திடீர்னு நேற்று இரவு வந்து பார்த்திங்கன்னா மரணமாயிட்டார். ஸோ என்ன நடந்தது, எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. காமெடி நடிகர் போண்டாமணி நேற்று இரவு மயங்கி தனது வீட்டில் விழுந்த நிலையில் அவரது குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். வழியிலேயே அவரது உயிர் பிரிந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்ததும் அவரது குடும்பமே சோகத்தில் மூழ்கியது. கடந்த ஒரு வருட காலமாக தனது சிறுநீரகங்கள் செயலிழந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பெரும் அவதியை சந்தித்து வந்தவர் போண்டாமணி. 60 வயதான நிலையில் அவர் திடீரென உயிரிழந்தது சினிமா பிரபலங்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இலங்கையை சேர்ந்த போண்டாமணி தமிழ் சினிமாவில் பாக்யராஜ் இயக்கத்தில் வெளியான பவுனு பவுனு தான் படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானார். வைகை புயல் வடிவேலுவின் காமெடி டீமில் இணைந்து கொண்டு பல படங்களில் சூப்பர் ஹிட்டான நகைச்சுவை காட்சிகளில் நடித்தவர் போண்டாமணி. பல படங்களில் நடித்து வந்தாலும் சிறிய ரோல் மட்டுமே என்பதால் பெரிய சம்பளம் எல்லாம் இவருக்கு கிடைக்கவில்லை. மேலும் அடிக்கடி ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவ செலவுக்கே இவர் கணக்கில் இருந்த பணமெல்லாம் ஒட்டுமொத்தமாக தீர்ந்து போயின. ஸோ ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்த போண்டாமணியை மறைந்த காமெடி நடிகர் மயில்சாமி ஓடோடி வந்து பார்த்து 1 லட்சம் ரூபாய் கொடுத்து அவரது மருத்துவ செலவுக்கு உதவினார். மயில்சாமி மரண செய்தியை அறிந்த போண்டாமணி இனிமேல் தனக்கு இப்படி யார் உதவுவார் என்று அழுது புலம்பினார். தமிழ் சினிமாவில் தொடர்ந்து காமெடி நடிகர்கள் மரணித்து வரும் நிலையில் ரசிகர்களை பல ஆண்டுகளாக சிரிக்க வைத்து வந்த போண்டாமணியும் போய் சேர்ந்து விட்டார். அவரது மறைவு செய்தியை நள்ளிரவில் அறிந்த நண்பர்கள் அவரை காண அவரது வீட்டுக்கு ஓடிச் சென்றனர். இன்று மாலை அவரது இறுதிச் சடங்கு நடைபெறும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. போண்டாமணிக்கு வடிவேலு கடைசி வரை உதவவே இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருந்தது. அவரது மறைவுக்காவது வடிவேலு வருவாரா என்கின்ற கேள்வியை தற்போது ரசிகர்கள் எழுப்பி வருகின்றனர். ஸோ இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். திடீர்னு கேட்கவே ரொம்ப சோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவருக்கு உடல்நல சரியில்லை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் உதவி கேட்டுட்டு தான் இருந்தார். அப்போ நிறைய பேர் ஒரு சிலர் உதவி செஞ்சாங்க. உதவி செஞ்சுட்டு சரியாயிட்டாரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவரே பார்த்தீங்கன்னா வீடியோலாம் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் வெளியவும் வந்திருந்தாரு. ஸோ ஓகே நல்லா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் திடீர்னு இப்படி ஏற்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே ஆச்சரியத்தில் ஏற்படுத்தியிருக்கு. என்னடா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் தாங்க இருக்கும். 3 மாதத்துக்கு முன்னாடி நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீடியோலாம் போட்டிருந்தாரு. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ என்னடானா திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இரங்கல் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா RIP அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணுங்கள். நம்மளால் வந்து வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. நன்றி, வணக்கம்.